திருப்பத்தூர் அருகே ஆங்கிலேயர் ஆட்சிக்கால எல்லைக்கல் கண்டுபிடிப்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெற்குப்பையில் ஆங்கிலேயர் ஆட்சியின் போது இருந்த ராமநாதபுரம் மாவட்டத்தையும் புதுக்கோட்டை அரசையும் பிரிக்கும் எல்லைக்கல் கண்டுபிடிக்கப்பட்டு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. தற்போதைய சிவகங்கை மாவட்டம் நெற்குப்பைக்கும் புதுக்கோட்டை மாவட்டம் வேந்தன்பட்டிக்கும் நடுவே உள்ள பள்ளத்துப்பட்டி விலக்கு அருகே புதர் மண்டிய இடத்தில் காணப்பட்ட எல்லை கல்லை காரைக்குடி அழகப்பா அரசு கலைக்கல்லூரியின் வரலாற்றுத்துறை உதவி பேராசிரியர் முனைவர் வேலாயுத ராஜா மற்றும் புதுக்கோட்டை தொல்லியல் கழக தலைவர் ராஜேந்திரன் ஆகியோர் நடத்திய கள ஆய்வில் அந்த எல்லை கல்லை கண்டறிந்து ஆய்வு செய்தனர். பின்னர் அது பற்றி அவர்கள் தெரிவித்ததாவது: ஆங்கிலேயர் ஆட்சியின் போது சென்னை ராஜதானியில் நிர்வாக பொறுப்பில் உள்ள பல பகுதிகளும் ஏறத்தாழ ஒரே அளவாக இருக்க வேண்டும் என்ற கருத்தின்படி சர் வில்லியம் மேயர் என்ற ஐசிஎஸ் அதிகாரியை 1902இல் அரசாங்கம் நியமித்து அவரிடமிருந்து 1904இல் அறிக்கையை பெற்றது. 1910ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் இங்கிலாந்தில் உள்ள இந்திய அமைச்சர் ராமநாதபுரம் மாவட்டத்தை ஏற்படுத்துவது உட்பட சர் வில்லியம் மேயரின் மாவட்ட திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்கினார். மதுரை, திருநெல்வேலி மாவட்டங்களின் சில பகுதிகளை அந்த மாவட்டங்களில் இருந்து பிரித்து 1910ஆம் ஆண்டில் ராமநாதபுரம் மாவட்டம் என்ற பெயரில் ஒரு புதிய மாவட்டம் ஏற்படுத்தப்பட்டது. ராமநாதபுரம் கோட்டத்தில் ராமநாதபுரம், முதுகுளத்தூர், பரமக்குடி, அருப்புக்கோட்டை ஆகிய வட்டங்களும், தேவக்கோட்டை கோட்டத்தில் திருப்பத்தூர், திருவாடானை, சிவகங்கை, சிவகங்கை ஜமீனைச் சேர்ந்த திருபுவனம் வட்டங்களும், சாத்தூர் கோட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர், சாத்தூர் வட்டங்களும் இடம்பெற்றிருந்தன. மாவட்டத்தை உருவாக்கும் ஏற்பாடுகளை செய்வதற்காக தனி அலுவலராக நியமிக்கப்பட்ட JF Bryan மாவட்டத்தின் முதல் கலெக்டராகவும் மாவட்ட மாஜிஸ்ட்ரேட்டராகவும் நியமிக்கப்பட்டார். புதுக்கோட்டை சமஸ்தானம் 1640ஆம் ஆண்டு ஆவுடையராய தொண்டைமான் என்பவரால் தோற்றுவிக்கப்பட்டது. அதன் பின்னர் ரகுநாத ராய தொண்டைமான் காலத்தில் புதுக்கோட்டை தனி சமஸ்தானமாக மாறியது. புதுக்கோட்டை சமஸ்தானம் பல்வேறு காலகட்டங்களில் ஆங்கிலேயருக்கு இணக்கமாக இருந்து தன் அரசை பாதுகாத்து வந்தது. 1801ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் இருந்த பாளையங்கள் எல்லாம் ஆங்கில அரசால் ஜமீனாக மாறிய போதும் புதுக்கோட்டை சமஸ்தானம் மட்டும் தனி அரசாகவே விளங்கியது. நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு 1948 மார்ச் மாதம் 3ஆம் நாள் புதுக்கோட்டை சமஸ்தானம் மன்னர் ராஜகோபால தொண்டைமானால் இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது. இந்நிலையில் தற்போது கண்டறியப்பட்டுள்ள 100 ஆண்டுகளுக்கு முந்தைய ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தைச் சேர்ந்த இந்த எல்லைக்கல் தற்போதைய புதுக்கோட்டை ராமநாதபுரம் மாவட்டத்தின் வேறு பகுதிகளில் காணப்படாத நிலையில் இது பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு ஆவணமாக கருதப்படுகிறது.